இப்போ நான் வந்துட்டு இந்த இரநூத்தம்பது எம்எல் கப்பில் வந்துட்டு நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி எடுக்கிறேன். அரிசி மாவு எடுக்கிறேன். நம்ம புட்டு க புட்டு மாவு இல்லை, அதுதான் நான் எடுக்கிறேன். அதே இரநூத்தம்பது கப்பில் வந்துட்டு நான் பால் எடுக்கிறேன். ரூம் டெம்பரேச்சர் பால் எடுத்தால் போதும், சூடு பண்ண வேண்டாம். சூடு பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் பால். நான் ஒன்றே கால் கப்பு போடுறேன் தண் அது பால். சால்ட்டு போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க, இது ஊறட்டங்க நல்லா. இப்போ நம்ம மூ மூடி வைக்கலாம் இதை. இப்போ ஒரு கை ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நெய் ஊற்றுறேன். பாருங்கள், நெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த கேஷ்யூ நட்டு போட்டுக்கோங்க. பாத முந்திரி பருப்பு குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த கேரட்டு துருவுனது இதில் போட்டுக்கோங்க.
இப்போ தான் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இது அப்படியே சூடு ஆறட்டுங்க. பாருங்கள், நம்ம பால் ஊற்றி வச்சுருந்தோம் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ இழுத்துச்சு பாருங்கள் அந்த பாலெல்லாம். இப்போ இதை வந்து நம்ம கையிலே வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக நம்ம கையிலே பண்ணி விடலாம். இப்போ இந்த மாவு கிளறி விட்டாச்சுங்க. இப்போ இந்த வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். எல்லாம் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்து மிக்ஸ் பண்ணுங்க. அப்படி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வைக்கலாம். இதில் இதில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். பாதி ஒரு கால்வாசி தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வந்து வாசனை கொடுக்கும் அந்த புட்டு நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி குழா புட்டு வந்து எடுத்துக்கோங்க. குழா புட்டு செய்கிற இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம இந்த சில்லு போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுட்டு இந்த மிக்ஸ் பண்ண நம்ம இதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
இது மேலே தேங்காய் வச்சுக்கலாம். இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டு குழந்தைங்களாம் சாப்பிடாதவங்க இதுமாரி செஞ்சு கொடுத்தானா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து இதை மூடி போடலாம். பாருங்கள், கொதிக்குது பாருங்கள். இப்போ சிம் பண்ணிக்கலாம். சம் சிம் பண்ணிவிட்டு இந்த இந்த குழா புட்டை வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணிவிட்டு இது நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், இது வெந்துடுச்சு. பாருங்கள், கேரட்டு பால் புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இதில் கே கேஷ்யூ நட்டு போட்டிருக்கோம், கேரட்டு போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், பாராட்டுவாங்க உங்களை. குழந்தைங்களே வந்து இது மாதிரி மீண்டும் மீண்டும் செய்ய சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.